Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம மாடி தோட்டத்துக்கு புது வரவுகளை தான் பார்க்க போகிறோம். நம்ம மாடி தோட்டம் மெயின்டெனன்ஸ் க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இப்போது நம்ம வந்து புதுசாக வந்து கொஞ்சம் பிளான்ஸ் வாங்கியிருக்கோம். அதெல்லாம் வந்து பிளான் பண்ண போகிறோம். பிளான் பண்ணுறதா தான் ஒரு அப்டேட் வீடியோவாக பார்க்க போகிறீங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம புதுசாக என்னென்ன பிளான்ஸ் வாங்கியிருக்கோம், அதை எப்படி ரீபாட் பண்ணலாம், அது எந்த மாதிரி பாட்டி மிக்ஸ் ரெடி பண்ணி வைக்கிறோம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறீங்க. வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், நான் வந்து நம்ம இதுக்கு முன்ன போன வீடியோவில் வந்து கார்டன் க்ளீன் பண்ண வீடியோ போட்டிருப்பேன்ல, அதில் கிடைச்ச குப்பையெல்லாம் பத்திரமா வச்சுருந்தேன். இப்போ வந்து தண்ணி கேன் வந்து புதுசாக வந்து ரெண்டெண்ணம் வாங்குறதுக்கு கிடச்சிருந்துச்சு. ஸோ அதை வாங்கியிருந்தோம். அப்புறமா இன்னும் வந்து பழைய கேனும் கொஞ்சம் இருந்துச்சு. ஒரு 2-3 வளர்ந்த பிளான்ஸ் எல்லாம் வந்து தோட்டத்தில் கொண்டு போய் வச்சாச்சு. ஸோ வந்து அதில் வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்ம இங்கே எடுத்த வந்து காய்ந்த இலை சருகு, அப்புறம் வந்து களைச்செடி, குப்பை, இது எல்லாத்தையும் அழகாக கூட்டி எடுத்து வச்சுருந்தேன். காஞ்சதும் இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக பச்சையாக இருக்கிறதும் இருக்குது. இது எல்லாத்தையும் நம்ம வந்து அடியில் ஒரு பேஸ் லேயருக்கு வைக்கிறதுக்காக வச்சுருவோம். வச்சுட்டு நம்ம மேலாப்பில் மண்ணை போட்டுட்டு செடி வச்சிடலாம். அப்போ வந்து ஒரு 1 வீக் போகும்போது இந்த குப்பையெல்லாம் வந்து நல்லா மக்கும்போது அப்படியே மண் தாந்து போகும். தாந்து போகும்போது இன்னும் நம்ம மாடியில் க்ளீன் பண்ணி கிடைக்கிறது, இல்லைன்னா கீழே தோட்டத்துலேருந்து கிடைக்கிற இலை சருகு கொஞ்சம் மேலாப்பில் போட்டு விட்டுட்டு கொஞ்சம் மேலாப்பில் மண்ணை தூத்தி விட்டுட்டோன்னா சூப்பராக அப்படியே மண்புழு உரம் ரெடியாகி நம்ம செடிக்கு வந்து நம்ம வைக்க போகிற செடிக்கு வந்து ஈஸியாக கிடச்சிரும். ஸோ அந்த ப்ராசஸிங் தான் நான் எப்போவுமே பிளான்ட் வைக்கும்போது வைப்பேன். ஸோ நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் நம்ம ஜெவந்தி செடி வந்து அப்படியே பெரிய செடியாக வளர்ந்து மொட்டு வந்து காஞ்சி போனது தான். இதெல்லாம் கட் பண்ணி வச்சுருந்தேன். ரொம்ப கட் பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. நீ என்ன செய்கிறதுக்கு நானும் விட்டு பார்த்தேன். சரி பூக்கும், இன்றைக்கி பூக்கும், நாளைக்கு பூக்கும், நாளான்னைக்கு பூக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10-15 செடி பக்கம் நமக்கு வந்து நல்லா பெரிய செடியாக வளர்ந்து நமக்கு பூக்களில் நிறைய செடி வந்து அப்படியே காஞ்சே போயிடுச்சு. அதுக்கப்புறமா வந்து ஒரு சில செடி வந்து உயிர் இருந்துச்சு, மேலே மட்டும்தான் காஞ்சிருந்துச்சு. ஸோ அதெல்லாம் கட் பண்ணிவிட்டு கீழே பச்சையாக இருந்ததை மட்டும் அப்படியே விட்டுருக்கேன். தழுத்து வரும் அப்படின்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். அதில் வந்து இந்த கருப்பு பேன் வரல, வேறு எதுவும் வெட்டுக்கிளி பூச்சி அந்த மாதிரி எதுவுமே வரல, இலை எதுவுமே புழு சாப்பிடலை. அப்போ வந்து அது எதனால ஃபால்ட்டு அப்படிங்கிறத என்னால் கண்டுபிடிக்கவே முடியல.
இது இப்போ நம்ம புதுசாக வாங்கியிருக்க பிளான்ட்ஸ் நான் அடுத்து சொல்கிறேன். அப்போ வந்து அந்த செடியெல்லாம் கட் பண்ணி எடுக்கும்போது நான் கை வச்சதுமே கையில் அப்படியே பிசு பிசுன்னு ஒரு மாதிரி ஒட்டுச்சு. அப்போ பார்த்தா அது செதல் செதல் மாதிரி ஃபுல்லாக வந்து அந்த தண்டு பூரா பூச்சியாகவே இருந்துச்சு. ஸோ அந்த பிரச்சனையினால தான் பிளான்ட்ஸ் எல்லாம் அவுட் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் எனி இருக்கிற டைமு. இது வந்து நான் வந்து வெஜிடபிள் வேஸ்ட்டும் காய்ந்த இலை சருகு எல்லாம் சேர்த்து போட்டு வச்சுருந்தேன். அது வந்து மக்கி மண்புழு உரம் ஆனதுக்கப்புறம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குட்டி பாட்டுக்கு வந்து நம்ம வந்து அந்த புல் குப்பையெல்லாம் போட்டால் வந்து சரிப்படாது. ஸோ அதனால் நான் வந்து இது இந்த மக்கும் குப்பை அதை எடுத்துக்கிட்டேன். எல்லாமே மக்கும் குப்பை தான். அது வந்து பெரிய பாட்டுனால அது நிறைய அப்படி குச்சி கம்போட போட்டுட்டேன். அது வந்து காய்ந்த இலை சருகை போட்டது இதுதான். இந்த செடி வந்து நம்ம வந்து பேக்கரிலெல்லாம் நம்ம வந்து வாங்கி சாப்பிடுவோம்ல, ரெட் கலரில் இருக்கும்ல செடி, அந்த செடி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ வந்து சரி நம்மளும் வாங்கி வைப்போம். ஆனால் வந்து இது எங்கள் ஒரு மாமாவோட பையன் வீட்டில் இருக்குது. ஆனால் அவங்க வீட்டில் வந்து பிங்க் கலரில் தான் காய் காய்ச்சிருந்துச்சு. அப்போ வந்து தம்பிக்கிட்ட கேட்டப்போ அவங்க சொன்னாங்க, அக்கா வந்து இதை வந்து நம்ம தேனில் ஊற போட்டு எடுத்தோம்னா நம்ம வந்து பேக்கரியில் வாங்குற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து கலர் வந்து ரெட் கலர் ஆகாது. அந்த கலர் வந்து அந்த ரெட் கலருக்காக இது பண்ணுவாங்களா, இல்லை ரெட் கலர்லேயும் அதே மாதிரி மேபி செரி இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியலை. ஸோ வந்து பார்க்கலாம் நமக்கு எப்போ வளர்ந்து எப்போ காய்க்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்து இது வந்து இந்த சின்ன பிளான்ட்டு 35 ருபீஸு. இது வந்து நாங்கள் குளித்துறையில் வந்து எஸ்பி நர்சரி கார்டன்லேருந்து வாங்கினோம். ஸோ அங்கேருந்தே நான் வந்து இந்த சின்ன பாட்டும் வாங்கியிருந்தேன், 20 ருபீஸ் பாட்டுமே. ஸோ வந்து இதில் வந்து நம்ம ஃபுல்லாக வந்து காய்ந்த இலை சருகு, வெஜிடபிள் வேஸ்ட்டு, ஃப்ரூட்ஸ் வேஸ்ட்டு கொஞ்சம் மக்கி காஞ்சது தான் அடியில் வச்சுருக்கோம். இது கொஞ்சம் வளர்ந்து க்ரோத் ஆகி கொஞ்சம் பெருசாக ஆனதையுமே நம்ம வந்து தனியாக வேறு வாட்டர் கேனில் மாற்றி வச்சிடலாம். ஆனால் இது வந்து காய் காய்ச்சிருப்போ பார்க்குறதுக்கு செம்ம அழகு, சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. நான் வந்து அந்த தம்பி வீட்டில் எடுத்திருந்த வீடியோ வந்து இதுக்கு முன்னாடி போஸ்ட் பண்ணியிருப்பேன். ஸோ வந்து ஏதாச்சும் ஒரு வீடியோவில் இருக்கும் கண்டிப்பாக. ஆனால் இப்போ என்கிட்ட எந்த ஒரு கிளிப்பிங்ஸுமே இல்லை அதில் ஆட் பண்ணுறதுக்கு, இந்த மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிறதுக்கு. அப்புறமா நாங்கள் வந்து இங்கே ஒரு தம்பி வீட்டில் போய் செடியெல்லாம் வாங்குவோம்ல, அவங்க வீடு இதோட பேர் ஏதோ ஒரு ஜாமுன்னு சொன்னாங்க. ஆனால் வந்து இப்போ எனக்கு கரெக்டாக அந்த நேம் வந்து ஞாபகத்துக்கு வரல. இந்த பிளான்ட் நாங்கள் வாங்கிட்டு வரும்போது ரொம்ப குட்டி பிளான்ட்டாக இருந்துச்சு. ஸோ வந்து நாங்கள் ரீபாட் பண்ணலை. ஒரு 4 மந்த்ஸ் ஆச்சு நாங்கள் வாங்கிட்டு வந்து. இப்போ தான் பிளான்ட் ஓரளவுக்கு க்ரோத் ஆகி இருக்குது. ஸோ அதனால் இப்போ வந்து நம்ம வாட்டர் கேனுக்கு பிளான்ட்ஸை ரீபாட் பண்ணிட்டேன்.
நமக்கு வந்து முன்னாடி மாதிரி இந்த வாட்டர் can வந்து நிறைய கிடைக்கிறதில்ல. முன்னாடி வந்து எப்போ போனாலுமே நமக்கு வந்து கேன் கிடைக்கும். இப்போ நம்மளை மாதிரி நிறைய பேர் வாங்கி பிளான்ட்ஸ் எல்லாம் வைக்கிறாங்க போல இருக்குது. ஸோ வந்து எப்போ வாச்சு தான் கிடைக்கிறது. கிடைக்கிற டைமில் வந்து 1 2 அந்த மாதிரி தான் கிடைக்குது. கிடைக்கிறதெல்லாம் மிஸ் பண்ணாமல் வாங்கி யூஸ் பண்ணிக்கிறது. நம்ம வந்து நிறைய அந்த இலை சருகு இந்த மாதிரி இதெல்லாம் போடும்போது நமக்கு வந்து வெயிட் ஜாஸ்தி ஆகாது. தண்ணி கேனில் வெயிட் ஜாஸ்தி ஆகாமல் இருக்கனால நமக்கு வந்து மாடிக்கு வெயிட் ஏறுறதும் கொஞ்சம் கம்மியாகலாம். ஸோ அதனால தான் இந்த ப்ராசஸிங்கில் வைக்கிறோம். ஸோ பிளான்ட் வந்து வளர்கிறதுக்குமே வந்து நமக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிளான்ட்டோட க்ரோத்துக்குமே. நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஃபுல்லாக வந்து மண்ணாகவே வச்சுட்டோன்னா ஒரு கொஞ்ச நாளையிலே மண் வந்து இறுகிரும். அதுக்கப்புறம் அது வேர் போடுறதுக்கெல்லாம் நமக்கு இடமே இருக்காது. ஸோ இந்த மாதிரி வைக்கும்போது அதுக்கு எப்போவுமே இடைவெளி இருந்துகிட்டே இருக்கும் வேர் போடுறதுக்கு. நம்ம திரும்பவும் வெஜிடபிள் வேஸ்ட் அந்த மாதிரியெல்லாம் வைக்கும்போது. அதுக்கப்புறமா வந்து இது வந்து நம்ம mini variety pink colour water apple தான், நம்ம சீடு உள்ளது தான். இது ஆல்ரெடி நம்ம தோட்டத்தில் ஒன்று இருக்குது. ஸோ இனி இது வந்து 50 ருபீஸுக்கு வாங்கணும். இதுவுமே குளித்தலை எஸ்பி நர்சரி கார்டனில் தான் வாங்கியிருந்தோம். அப்போது என்னென்னா இந்த பிளான்ட் வந்து நம்ம தோட்டத்தில் இப்படியே கொண்டு போய் வச்சோன்னா வளர்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். ஸோ வந்து நம்ம இந்த மாதிரி கேனில் வச்சு மாடியில் வெயிலில் வச்சு நம்ம வந்து நல்லா கேர் கொடுத்து வளர்த்தும் போது சீக்கிரமாக வளரும், நல்லா பெரிய செடி ஆகிரும். பெரிய செடி ஆனதுக்கப்புறம் நம்ம தோட்டத்தில் கொண்டு வச்சோன்னா நமக்கு சீக்கிரமாகவே நல்ல ஒரு ஈல்டு கிடைக்கும். ஸோ அந்த ரீசனுக்காக தான் நாங்கள் வந்து இந்த மாதிரி தண்ணி கேனில் ஃப்ரூட்ஸ் பிளான்ட்ஸ் எல்லாம் வச்சிட்ருக்கோம். நிறைய பிளான்ட்ஸ் எல்லாம் நம்ம மாடியில் இருந்தது எல்லாமே தோட்டத்தில் கொண்டு போய் வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து இது வந்து செர்ரி செடி பிளான் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா நான் அந்த ஜாமுன்னு சொன்னேன்ல, அது நேம் ஞாபகத்துக்கு வரல. அது 2 பிளான்ட்டு, 2 பிளான்ட்டுமே ரொம்ப குட்டி பிளான்ட்டாக இருந்துச்சு. அது எப்படி வளரும்னு யோசித்தேன், ஆனால் பரவாயில்ல வளர்ந்துடுச்சு. அப்புறமா இது இப்போ நம்ம புதுசாக வாங்கின பிளான்ட்டு. வேறையும் நம்ம வந்து ஒரு தெரளி செடி வாங்கியிருந்தோம். தெரளி செடிக்கு வந்து அது என்னன்னு சொல்லிட்டு ஒருத்தங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நான் உங்களுக்கு கமெண்ட் போட்டுட்டேன், கொழுக்கட்டை வைக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுற லீஃபு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன். அப்புறமா வந்து இந்த அவரைக்காய் செடி வந்து நான் வந்து நர்சரியில் எதுவும் வாங்கலை. இந்த மண்டே மார்க்கெட்டில் வந்து உரம் வாங்க போகும்போது அங்கே வந்து சீடு விற்பாங்க உரம் வாங்குற அந்த கடையில். ஸோ அந்த கடையில் வந்து செடி அவரை சீடு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். இதுக்கு முன்னாடி நான் வளர்த்துருக்கேன், ஆனால் வந்து என்கிட்ட இப்போ சீடு இல்லை ரீசெண்டாக. ஸோ அதனால நான் வந்து அந்த விதை வாங்கிட்டு வந்து சீட்லிங் ட்ரேல எல்லாம் வச்சு போட்டிருந்தேன். அப்போ முளைச்சி லைட்டாக எழுந்துச்சி வரும்போது என்கிட்ட வைக்கிறதுக்கு எந்த பாட்டு எதுவுமே இல்லை. ஸோ அதனால் இந்த பிளாக் கலர் கவர் தான் இருந்துச்சு. ஸோ அதனால நான் வந்து இந்த கவர்லேயே வந்து எடுத்து வச்சுட்டேன் குட்டி பிளான்ட்டாகவே. அதுக்கப்புறம் வந்து ரீபாட்டிங் பண்ணாமலே விட்டுட்டேன். அது என்ன ஆயிடுச்சுன்னா அதுலேருந்தே வளர்ந்து பூ வந்து காய்க்கவும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இன்னும் 2-3 பிளான்ட் இருக்குது. ஸோ இப்போ தற்காலிகம் நம்மக்கிட்ட 2 பாட்டு தான் இருக்குது. ஸோ அதனால அந்த 2 பாட்லேயும் வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிட்ருக்கிறேன். இங்கே பாருங்கள், காய் கூட வந்தாச்சு. நம்ம தோட்டத்தில் இருந்து நம்ம ஒரு காயாக இருக்கும், பழமாக இருக்கட்டும், பூவாக இருக்கும்போது நம்மளே வச்சு வளர்த்து அதுலேருந்து எடுக்கும்போது அதில் கிடைக்கிற சந்தோஷம் வேறு எதுலேயுமே கிடைக்காது. பக்கத்தில் பாருங்கள், நம்ம கட்டர் ரோஸு ரகபத் நர்சரி கார்டன்லேருந்து வாங்கினது. அதில் வந்து 2-3 காஞ்சி, ஒரு 2 செடி காஞ்சி போச்சு. ஒரு 4 வாங்கிட்டு வந்தோம், 2 காஞ்சி போச்சு. 2 பிளான்ட்டு நல்லா தான் இருக்குது. நல்லா பூ பூத்துட்டு அப்படியே சூப்பராக இருக்குது. இது அவரைக்காய் வந்து நான் ஃபஸ்ட்டில் வந்து அந்த காய் எதுவுமே பறிக்கலை, சீடுக்காகவே விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டேன். ஏன்னா வந்து இதுக்கு முன்னாடி நான் வளர்த்தேன், ஆனால் எனக்கு சீடு கிடைக்காம போயிடுச்சு. சீடு எடுத்து வச்சேன், ஆனால் எனக்கு ரொம்ப டிலே ஆகி முளைக்க போட்டனால முளைக்கல. ஸோ இந்த டைமாவது அதை மிஸ் பண்ணாமல் கரெக்டான ஸ்டேஜில் விதையை எடுத்து வச்சுட்டு அடுத்தடுத்த ஸ்டெப்பு முளைக்க போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருக்கேன். பார்க்கலாம் எப்படி என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டுலாம் ஒரு வழியாக வச்சாச்சு. அதுக்கு வந்து செங்கலெல்லாம் போட்டு மேலே தூக்கி வச்சாச்சு. அடுத்ததாக வந்து நம்ம முல்லைப்பூ வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப்பு, நான் மேலே உள்ள கிளையெல்லாம் முறிக்கணும் அப்படின்னு இருந்தேன். அங்கே அந்த கிளையை முறித்து எடுக்கிறதுக்கு முன்னாடியே அடுத்த தழலெல்லாம் வந்து மொட்டெல்லாம் வச்சுட்டாங்க. அதை முறிக்கிறதுக்கு மனசே வரல. ஸோ அதனால அப்படியே விட்டுட்டேன். நிறைய மொட்டு வச்சு நிறைய பூ பூக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இதை வந்து டெய்லி காலையில் போய் பார்க்கும்போதே ஒரு சந்தோஷம், இன்றைக்கி எவ்வளோ மொட்டு வந்திருக்கு, எவ்வளோ பூ பூத்துருக்கு. நம்ம ஒரு நாளைக்கு முன்னாடி பூ பறிச்சிட்டோன்னா காலையில் மொட்டு தான் இருக்கும். ஸோ மதியானம் போல் போய் பறிச்சுட்டு இதில் கொஞ்சம் மொட்டு கிடைக்கும். அப்புறம் பியூர் ஒயிட் கலர் பிச்சி செடியில் கொஞ்சம் மொட்டு கிடைக்கும். அடுத்தது அந்த கலர் பிச்சின்னு சொல்லுவாங்கள்ல, அதில் கொஞ்சம் கிடைக்கும். அதை சேர்த்து கெட்டி பார்க்கும்போது எவ்வளோ பூ வரும்னு பார்க்கும்போது அதில் ஒரு சந்தோஷம், நம்ம நட்டு வளர்த்து வருது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா நம்ம செடி நட்டு முடிச்சாச்சு. அந்த இடமே க்ளீன் பண்ண இடம் தான் நாஸ்தி ஆயாச்சு. எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி தூத்து வாரி அதை செடி மூட்டிலே போட்டாச்சு. அவ்வளோதான், நம்ம பிளான்ட்ஸ் எல்லாம் பிளான்ட் பண்ணி முடிச்சாச்சு.
இனி இன்னும் 2-3 செடி அங்கே இருக்குது.
பாப்போம் இனி இது எப்படி வளருது, என்ன காய்க்குது, என்ன பூக்குதுன்னு பார்க்கலாம். இது என்ன காய்க்கும் பூக்கும் நமக்கு தெரியும். அப்புறமா வந்து இது ரெண்டும் நம்ம பேக்கரியில எல்லாம் செரிப்பழம் வாங்கி சாப்பிடுவோம்ல, அந்த செரிப்பழம் காய்க்கிறதுன்னு சொன்னாங்க. பார்க்கலாம். குட்டி பிளான்ட்டாக தான் எனக்கு. ஒரு பிளான்ட் வந்து 35 ருபீஸு. ஸோ எப்படி வளருது என்ன ஏதுங்கிறத அடுத்தடுத்த அப்டேட்டாக பார்க்கலாம். ஸோ அவ்வளோதான். இந்த பிளான்ட்ஸ் எல்லாம் பிளான் பண்ண வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பை, ஹாப்பி கார்டனிங்.